அப்பா, என்னப்பா என்ன பாத்துக்கிட்டே இருக்கீங்க? அப்பா கேளுங்கப்பா, அண்ணிய கூட்டிட்டு வர சொல்லுங்கப்பா. அண்ணா.
வேண்டாம் மாமா, சொன்னா கேளுங்க மாமா.
மாமா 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 வேண்டாம் மாமா.
அக்கா, ஐயோ அக்கா,
வெளில போடி.
மாமா மாமா வேண்டாம் மாமா, எனக்கு எதுவும் இல்ல மாமா, நான் நல்லா இருக்கேன் மாமா.
ஏய்,
மாமா நான் இங்கே இருக்கேன் மாமா.
என்ன மறுபடி வர? உனக்கு இந்த வீட்டுல இடமே கிடையாது. வந்த வெளுத்துருவேன்.
மாமா,
மாமா மாமா.
அக்கா, அக்கா அழாதீங்க அக்கா.
ஐயோ சக்தி, எனக்கு குழந்தையே பொறக்காதா சக்தி? அவர் என்ன வெளியே போன்னு சொன்னது கூட எனக்கு அதிர்ச்சியா இல்ல சக்தி. எனக்கு குழந்தையே இல்லைன்னு ரிப்போர்ட் வந்ததை பார்க்கும் போதுதான் என்னால தாங்கிக்க முடியல சக்தி. ஐயோ சக்தி சக்தி, அந்த ரிப்போர்ட்ல இருக்கிற மாதிரி எனக்கு குழந்தையே பொறக்காதா சக்தி? ஐயோ ஐயோ, இருந்த குழந்தைய நான் இப்படி இழந்துட்டு நிக்கிறேனே சக்தி. இப்போ எனக்குன்னு எதுவுமே இல்லாம இப்படி தனி மரமா நின்னுட்டேனே சக்தி நான். ஐயோ, இருந்த குழந்தையும் இழந்துட்டு இப்ப எனக்குன்னு எதுவுமே இல்லாம தனியா நிக்கிறேனே சக்தி.
அக்கா,
ஐயோ போச்சு. கேஸ வாபஸ் வாங்கினதுக்கு எனக்கு இது தேவையான தண்டனை தான். எனக்கு இதெல்லாம் தேவைதான். எனக்கு இது தேவைதான் சக்தி.
அக்கா,
நான் அந்த தப்ப பண்ணிருக்க கூடாது சக்தி, பண்ணிருக்க கூடாது.
ஐயோ
ஒண்ணு மீறி நான் அந்த கேஸ வாபஸ் வாங்கியிருக்கவே கூடாது. என்ன ஒரு மிருகம் மாதிரி எப்படி அடிச்சு துரத்துறாருன்னு பாரு. எல்லாம் ஏன் தப்புதான். நான் ஏன் சக்தி இப்படி இருக்கேன்?
ஐயோ, அக்கா, அக்கா, தயவு செஞ்சு நிதானமா இருங்கக்கா.
ஐயோ
ரிப்போர்ட் என்ன வேணாலும் வரட்டும், இதனால உங்க வாழ்க்கை அர்த்தம் இல்லாம போயிடாதுக்கா.
ஐயோ
குழந்தை மட்டும் வாழ்க்கை இல்லக்கா, நீங்க தைரியமா இருக்கணும். மாமா ஒருத்தர் தான் உங்க தைரியமே. அவர் மேல இருந்த அன்பால தான் நீங்க அந்த கேஸ வாபஸ் வாங்குனீங்க. எனக்கு அது புரிஞ்சுதுக்கா. நீங்க கில்ட் ஆகாதீங்க. அதுவும் இப்ப பழசெல்லாம் யோசிக்கவே வேண்டாம்.
ஐயோ, என்னால முடியல சக்தி. என் வாழ்க்கையில எனக்குன்னு எதுவுமே அமையல. குழந்தை மட்டும்தான் என்னோட வாழ்க்கையா இருந்துச்சு. ஆனா இனி எதுக்கு சக்தி நான் இங்க இருக்கணும்? நான் போறேன், என்ன மன்னிச்சிரு சக்தி.
அக்கா.